அரியலூர்மாவட்டத்தில் பூஜ்ஜியம் ஏழு புதிய B S V I புறநகர் பேருந்துகளை மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஊராட்சி மற்றும் ஜெயங்கொண்டம் நகராட்சி பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருச்சி மண்டலம் சார்பில் கிளாம்பாக்கம், சிதம்பரம், மதுரை மற்றும் திருப்பூர் ஆகிய பகுதிகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு புதிய B S V I புறநகர் பேருந்துகளை மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசுவாமி அவர்கள், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து கழகம் சார்பில் பொதுமக்கள், மகளிர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்டோர்களுக்கு அரசு பேருந்து சேவை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் செந்துறை ஊராட்சியில் செந்துறை கிளாம்பாக்கத்திற்கு பூஜ்ஜியம் ஒன்று புதிய B S V I புறநகர் பேருந்து சேவையை மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் கொடியசைத்து துவங்கி வைத்தார். செந்துறை ஊராட்சியில் புதிய பேருந்து சேவையை துவங்கி வைத்த பின்னர் மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தாவது.
அது ஞானசேகர் கரெக்டாக தான் இருக்கும். சொல்லாமா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு புதிய பேருந்துகள் வாங்குவதற்கு நிதி ஒதுக்கி புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டதன் அடிப்படையில் தொடர்ந்து பழைய பேருந்துகள் பயன்பாட்டிலிருந்து நிறுத்தப்பட்டு புதிய பேருந்துகள் அந்த வழித்தடத்தில் இயக்கப்படுகின்றன. அந்த வகையில் இன்றைக்கு சென்னையிலிருந்து சென்னைக்கு இயக்கப்படுகின்ற பேருந்துகள் மூன்று பேருந்துகள் பழைய பேருந்துகள் மாற்றி புதிய பேருந்துகள் அறிமுகப்படுத்துகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. அடுத்ததாக ஜெயங்கொண்டத்திலே நான்கு புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. இப்படி தமிழ்நாடு முழுவதும் பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளாக இயக்குவதன் அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் பேருந்துகளை நெருங்குகின்ற அளவிற்கு புதிய பேருந்துகள் தொடர்ந்து அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது. இன்னும் படிப்படியாக த தயாரிப்பு நிறுவனங்களிலிருந்து வருகின்ற பேருந்துகள் இந்த ஆண்டு இறுதிக்குள் பழைய பேருந்துகள் அத்தனையும் மாற்றப்பட்டு புதிய பேருந்துகள் செயல்பாட்டிற்கு வரும்.
ஆனா இந்த பொருளாதார வளர்ச்சியில வந்து தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே முதலிடமா பதினொன்று புள்ளி பத்தொன்பதுன்னு வந்திருக்குது. பிஜேபி வந்து எதுவுமே இல்லைன்னு குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய அறிக்கையிலேயே நம்ம வந்து முதலிடம் வந்திருக்கோம். எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையை மிகவும் பெருமிதத்தோடு எடுத்து கூறியிருக்கின்றார்.
தமிழ்நாடுடைய வளர்ச்சி விகிதம் ஏற்கனவே ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விகிதம் என்ற அளவிலே ஒன்றிய அரசின் அறிக்கையிலே வெளியிடப்பட்டது. இப்பொழுது ஒன்றிய அரசின் திருத்தப்பட்ட அறிக்கையிலே பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது என்கின்ற அளவிற்கு தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருப்பது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஏதோ தமிழ்நாடு அரசே தானே சொல்லிக் கொள்வதல்ல, ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் இருக்கின்ற வளர்ச்சி விகிதத்தை கணக்கிட்டு வெளிப்படுத்துகின்ற ஒரு அறிக்கை. அதில் மிக குறிப்பாக சொல்ல வேண்டால் இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் அளவிற்கு தான் வளர்ச்சி பெற்றிருக்கின்ற சூழலில் தமிழ்நாடு இரட்டிப்பு அளவிற்கு பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது என்கின்ற அளவிற்கு வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. இதில் இன்னும் சிறப்பான செய்தி என்னவென்றால், இந்த இரட்டை இலக்கத்தை கடந்த காலங்களில் தமிழ்நாடு எப்பொழுது எட்டியது என்றால், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதே போல ஒன்றிய அரசினுடைய அறிக்கையிலே அந்த இரட்டை இலக்க அடைந்ததை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மீண்டும் அவர் தலைவர் கலைஞருடைய வழியிலே அரசாளுகின்ற திராவிட மாடல் முதல்வருடைய ஆட்சியில் தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. பாஜகவினர் அரசியல் மேடைகளிலே பேசுவதற்கும் அவருடைய ஆட்சி வெளிப்படுத்துகின்ற அறிக்கைக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது என்பதை இது மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், நமக்கு வர வேண்டிய பங்கீடு, நம்மிடத்திலிருந்து பெறப்படுகின்ற வரியிலிருந்து வழங்கப்பட வேண்டிய பங்கீடும் முறையாக வந்து சேரவில்லை. இன்னொரு புறம் நாம் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு முட்டுக்கட்டை போடுகின்ற கவர்னர், இப்படி இத்தனை நெருக்கடிகள் ஒன்றிய அரசினுடைய நெருக்கடிகளையும் தாண்டி தமிழ்நாடு அரசு இன்றைக்கு இந்த மாபெரும் வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. அதன் வெளிப்பாடாகத்தான் இரண்டு நாட்களுக்கு முன்பாக கூட தூத்துக்குடியில புதிய மின்சாரத்தில் இயங்குகின்ற கார் அமைக்கின்ற அந்த வின்ஃபாஸ்ட் என்கின்ற கார் நிறுவனத்தை முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கின்றார். பல வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டிலே தொழில் துவங்கியிருப்பதற்கு அந்த வியட்நாம் நிறுவனம் கார் தயாரித்திருப்பதே சாட்சியாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் புதிய தொழில் திட்டங்களை அறிவித்து வருகிறார்கள். எனவே ஒரு ட்ரில்லியன் டாலர் என்ற முதல்வருடைய கனவு நிச்சயம் நிறைவேறும் என்பதற்கு இவையெல்லாம் சாட்சியாக விளங்குகின்றன.
இப்போ நீங்க வந்து திராவிட மாடல்ங்கிறீங்க, அவங்க குஜராத் மாடல்ங்கிறாங்க. பட்டியலில்.
இந்த குஜராத் மாடலை வந்து இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கான்னு பார்த்தாலே தெரியும். இந்த வளர்ச்சி விகித பட்டியலில் கண்ணுக்கு தெரியாத அளவிற்கு தான் குஜராத்தே இருக்கிறது. குஜராத் மாடல் என்பது சமூக வலைதளங்களில் ஃபேக்காக உருவாக்கப்பட்ட மீம்ஸை வைத்து தான் கொண்டாடப்பட்டது. உண்மை ரூபம் என்பது இப்பொழுதுதான் வெளிப்படுகிறது. திராவிட மாடல் பார்த்து அவர்கள் பின்பற்ற வேண்டிய நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது.